மற்றவங்க நம்மளை பார்த்து இப்போ இது இவனும் கிறிஸ்தவனா அப்படின்னா வரிஞ்சு கட்டி போயிடக்கூடாது. யார்? அல்லேலூயா. உன்னை ஆண்டவர் உன்னை சபிப்பார். என்கிட்ட வச்சுக்கிற, என்கிட்ட ஒன்றும் இல்லாம ஆயிடுவேன் உடனே. அல்லேலூயா. நான் ஜெபம் பண்ண என்ன ஆயிரும் தெரியுமா? அவ்வளோதான், நீ காலி. அல்லேலூயா. அப்படி என்னெல்லாம் கொதிக்குது உள்ளம். ஆனால் கொதிக்கணுமா? இல்லை. ஆண்டவர் என்ன சொல்றாரு? உன்னையும் என்னையும் பார்த்து இவங்க செய்கிறது சரியில்லை அப்படின்னு சொல்லிக்கிற சொல்றாங்கன்னா நாம் என்ன பண்ணணும் தெரியுமா? எதை அவர்கள் தவறுன்னு சொல்கிறார்களோ அதை எடுத்து அதை என்ன பண்ண வேண்டும்? மாற்றி நல் நடக்கை உள்ளவர்களாய் என்ன பண்ண வேண்டும்? அவர்கள் மத்தியிலே நடக்க வேண்டும். கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க பார்ப்போம். ஆமென். அவங்க எதை குற்றமா பேசுறாங்களோ அந்த குற்றத்தை என்ன பண்ணணும்? நிவர்த்தி செய்து நல்ல நடக்கையா மாற்றிடணும். ஆமென்.
When others fault find us, and we need to change those faults, and we need to be showing the good work so that they may observe it.